வணக்கம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் எப்போதும் புதிதாக ஏதாவது சேர்த்துக்கொண்டே போவது மட்டும் போதாது. சில நேரங்களில் சில விஷயங்களை விட கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை இழுத்து கீழே இழுக்கும் விஷயங்களை விடாமல் வைத்துக் கொண்டால் எவ்வளவு முயன்றாலும் நாம் உயர முடியாது. இன்று வாழ்க்கையில் நாம் கண்டிப்பாக விட வேண்டிய 5 முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசப்போகிறோம். 1. பழைய கோபம். நீண்ட காலமாக மனதில் வைத்திருக்கும் கோபம் அது மற்றவரை விட உங்களையே அதிகமாக காயப்படுத்தும். யாரோ ஒருவர் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் அனுபவித்த வேதனை உண்மையானதே. ஆனால் அந்த கோபத்தை ஆண்டுகள் முழுவதும் சுமந்து செல்வது அது உங்கள் மன அமைதியை கெடுக்கும். மன்னிப்பது என்பது அவர்களுக்காக அல்ல, அது உங்கள் மன சுதந்திரத்திற்காக. கோபத்தை பிடித்து வைத்திருப்பது ஒரு கனமான சுமையை சுமந்து ஓட முயல்வது போல. விடுங்கள், உங்கள் மனம் லேசாகட்டும். 2. தேவையற்ற உறவுகள். எல்லா உறவுகளும் நம் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. சிலர் ஒரு காலத்திற்கு மட்டும் வருவார்கள், சிலர் ஒரு பாடமாக வருவார்கள். உங்களை மாத்திக்காத உறவு, உங்களை சிறிதாக்கும் உறவு, உங்கள் மன அமைதியை கெடுக்கும் உறவு, அதை பிடித்துக்கொண்டு நிற்பது உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. ஒரு உறவு உங்கள் மகிழ்ச்சியை விட உங்கள் மன அழுத்தத்தை அதிகப்படுத்தினால் அதை விடுவது பலவீனமல்ல, அது புத்திசாலித்தனம். உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற தகுதியானவர்களுக்கு மட்டும் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் கொடுங்கள். 3. தன்னம்பிக்கை குறைவு. என்னால் அது செய்ய முடியாது, நான் போதுமானவராக இல்லை, அவர்களுடன் ஒப்பிடும்போது நான் குறைவாகவே உள்ளேன். இந்த எண்ணங்கள்தான் உங்கள் மிகப்பெரிய எதிரி. உங்களை நீங்கள் குறைத்து நினைத்துக் கொண்டால் உலகமும் அதையே செய்யும். தன்னம்பிக்கை என்பது ஒரு இரவில் உருவாகாது, ஆனால் தினமும் சிறிய முயற்சிகள் மூலம் அதை வளர்க்க முடியும். உங்கள் சிறிய வெற்றிகளை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் முயற்சியை பாராட்டுங்கள். உங்களை நீங்களே ஊக்கப்படுத்துங்கள். உங்களை நம்ப ஆரம்பித்தவுடன் உங்கள் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். 4. ஒப்பீடு. இன்று சமூக வலைதளங்களில் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிடுவது சாதாரணமாகிவிட்டது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பார்க்கும் அவர்களது வாழ்க்கை முழு உண்மை அல்ல, அது ஒரு பகுதி மட்டுமே. ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான வாழ்க்கை பயணம் உள்ளது. அவரவர் முன்னேறும் வேகம் வேறுபட்டதாக இருக்கும். அவரவர் சந்திக்கும் சவால்களும் தனித்துவமானவையே. ஒரு மலர் மற்றொரு மலருடன் போட்டி போடாது, அது தன் நேரத்தில் மலரும். அதேபோல் உங்கள் வாழ்க்கையை உங்கள் வேகத்தில் வாழுங்கள். ஒப்பீட்டை விடுங்கள். உங்கள் முன்னேற்றத்தை மட்டும் கவனியுங்கள்.
5. எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சி. இந்த உலகில் அனைவரையும் மகிழ்விக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் யாராவது ஒருவருக்கு அது போதுமானதாக இருக்காது. எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும் என்ற ஆசை உங்களை உங்களிடமிருந்து விலக்கிவிடும். உங்கள் உணர்ச்சிகளை ஒதுக்கி வைத்து மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முயற்சிக்காதீர்கள். உங்கள் மன அமைதி முக்கியம். உங்கள் சுயமரியாதை முக்கியம். நீங்கள் எல்லோருக்கும் பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும்.
முடிவாக,
வாழ்க்கை எப்போதும் சேர்த்துக் கொள்வதற்கான பயணம் மட்டுமல்ல, சில நேரங்களில் அது விடுவதற்கான பயணமும் ஆகும். பழைய கோபத்தை விடுங்கள். தேவையற்ற உறவுகளை விடுங்கள். தன்னம்பிக்கை குறைவை களைந்திடுங்கள். ஒப்பீட்டை நிறுத்துங்கள். எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சியை விடுங்கள். நீங்கள் விடும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய இடத்தை உருவாக்கும். அந்த இடத்தை மன அமைதியாலும் தன்னம்பிக்கையாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்புங்கள். நீங்கள் இலகுவாக வாழ தகுதியானவர். நீங்கள் அமைதியாக வாழ தகுதியானவர். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ தகுதியானவர். நன்றி. மீண்டும் ஒரு பயனுள்ள உரையில் சந்திப்போம்.